Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே எழும்பி பிரகாஷ் யூடியூப் சேனல் மூலியமாய் உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். ஏசாயா எட்டு வசனம் பதினெட்டு, இதோ நானும் கர்த்தர் எனக்கு கொடுத்த பிள்ளைகளும் சீயோன் பர்வதத்தில் வாசமாயிருக்கிற சேனைகளின் கர்த்தராலே இஸ்ரவேலின் அடையாளங்களாகவும் அற்புதங்களாகவும் இருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா ஆண்டவருடைய பிள்ளைகள் அடையாளங்களாகவும் அற்புதங்களாகவும் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஆனால் இந்த உலகம் நமக்கு கொடுக்குற அடையாளம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஐயோ அவனா, அவன் சரியில்லையே, நம்பாதீங்க, அவன் ஏமாத்திடுவான், அவனுக்குன்னு யாருமே இல்லை, அவன் வந்து சுயமாக கூட அவனால் யோசிக்க முடியாது, அவன் வேஸ்ட்டு, அவன் எதுக்குமே யூஸ் இல்லை, ஒருவேளை அவங்க நல்லவங்களாக இருந்தாலுமே உலகம் அவங்களுக்கு கொடுக்குற பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா கெட்டவங்க அப்படின்னு. இன்னும் சில இடங்களை பார்த்தீங்கன்னா, அவன் கூட அவன்கிட்ட கொஞ்சம் லிமிட்டாகவே இருங்க, அவன்கிட்ட பேசாதீங்க, அவன்கிட்ட பழகாதீங்க, இன்னும் நம்மள்ட்ட ஏதாவது ஆசீர்வாதங்கள் இல்லைன்னா நம்மளை ராசி இல்லாதவனுங்க கூட இந்த உலகம் நமக்கு அடையாளங்களை கொடுக்கும். அப்போ இந்த அடையாளங்கள் நமக்கு அநேக கிடைக்கும் பொழுது நம்ம சில காரியங்களில் முன்னேறணும்னு நினைக்கும் பொழுது கூட இந்த அடையாளங்களை உலகம் நமக்கு கொடுக்கும் பொழுது நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, என்னால் எதுவுமே பண்ண முடியாது போலன்னு சொல்லி ஒரு மூலையில் நம்மையே நம்ம தாழ்த்தி கொண்டு உட்கார ஆரம்பிச்சிருவோம். நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது, முன்னேற முடியாது, எழும்ப முடியாதுன்னு சொல்லி அநேக நேரங்களில் நம்மளுடைய வாழ்க்கையை நாமே இந்த அடையாளங்களினால நரகமாக்கி கொண்டு இந்த காலங்களை நம்ம கடந்து கொண்டு இருப்போம். ஆஹ் தேவனுக்கு அன்பானவர்களே, நான் ஒன்று சொல்லவா? வேதத்துல பார்த்தீங்கன்னா ஆஹ் மோசேயை பார்க்கும் பொழுது அவருக்கு ஒரு அடையாளத்தை கொடுத்தாங்க. இந்த உலகம் என்ன அடையாளம் கொடுத்துச்சு தெரியுமா? ஆஹ் யாத்திராகமம் ரெண்டு பதினாலுல பார்க்கும் பொழுது மோசே ஒரு கொலைகாரன்ன்ற ஒரு அடையாளத்தை இந்த உலகம் கொடுத்துச்சு. அடுத்தது தாவீதினுடைய காரியங்களை பார்க்கும் பொழுது ஒன்னு சாமுவேல் இருபத்தி ஒன்னு பதினஞ்சுல ஆகீசு ராஜா எங்கிட்ட பைத்தியம் இல்லைன்னு சொல்லி இந்த பைத்தியத்தை நீங்க கொண்டு வந்தீங்கன்னு சொல்லி பைத்தியம் அப்படின்ற அடையாளத்தை தாவீதுக்கு கொண்டு கொடுத்ததை பார்க்குறோம். அடுத்தது யோசேப்பு, யோசேப்புக்கு அடிமை அப்படின்ற ஒரு அடையாளத்தை இந்த உலகம் கொடுத்ததை பார்க்குறோம். ஆஹ் அடுத்தது பவுலை பாருங்களேன். பவுல் வந்து அவருடைய நியாயப்பிரமாணத்துக்கு உண்மையா இருக்கனால கிறிஸ்தவர்களை அவர் கொலை பண்ணதை பார்க்குறோம். அப்போ அப்போஸ்தலர் ஒன்பதுல நீங்க படிக்கும் பொழுது அங்க அனனியாட்ட போகும்போது அனனியாவே பயப்படுறாரு, இவரா இவன் இவன் கிறிஸ்தவனுக்கெல்லாம் பொல்லாங்கு செய்தவனாச்சே அப்படின்னு சொல்லி அப்போ அவன் பவுலுக்குன்னு சொல்லி ஒரு அடையாளத்தை கொடுக்குறாரு. அவன் கொலைகாரனாச்சு, அவன் பொல்லாங்கு செய்யறவனாச்சுன்னு சொல்லி இப்படிப்பட்டதான அடையாளத்தை வேதத்துல இருக்கிற பிள்ளைகளுக்கும் ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கும் தேவ பிள்ளைகளுக்கும் இந்த உலகம் அடையாளத்தை கொடுத்துச்சு. ஆனா பிரியமானவர்களே, ஆஹ் ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிற ஒரு அடையாளம் என்ன தெரியுமா? மோசே நீ அபிஷேகம் பெற்றவன், தாவீது, யோசேப்பு, பவுலே நீ அபிஷேகம் பெற்றவன். கர்த்தர் ஒரே ஒரு அடையாளத்தை தான் கொடுப்பாரு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அபிஷேகம் பெற்றவன். இந்த அபிஷேகம் பெற்றவன்ன்ற அடையாளம் எல்லாவற்றையும் மாற்றி அமைக்கக்கூடியதா வேதத்தில் இருந்தது.
வேதத்துல பாருங்களேன், மோசேயோட அடையாளத்தை கர்த்தர் மாற்றுகிறார். கொலகாரனா இருந்த மோசேய எந்த ஜனம், இஸ்ரவேல் ஜனம் கொலகாரன்னு சொல்லிச்சோ அதே ஜனங்களுக்கு அதிகாரியாய் ஆண்டவர் அங்க மாற்றினதை பார்க்கிறோம். அடுத்தது தாவீது, பைத்தியமா இருந்த தாவீதை உலகம் அந்த அடையாளத்தை கொடுத்துச்சு. ஆனா அந்த தாவீதை தான் ஆண்டவர் ராஜாவாக மறுபடியும் இந்த சிங்காசனத்துல அமர வைத்ததை நம்ம பார்க்கிறோம். யோசேப்புக்கு அடிமைன்ற அடையாளத்தை கொடுத்தாங்க. ஆனா அதே யோசேப்பை தான் ஆஹ் அந்த எகிப்துல பாத்தீங்கன்னா அதிபதியாய் ஆண்டவர் அங்க நிறுத்தினதை நம்ம பார்க்கிறோம். அடுத்தது பவுலை பாருங்களேன். பவுல் வந்து அவரு அபிஷேகம் பெற்று அவர் மாறின பொழுது கூட அங்கே கிறிஸ்தவர்கள் பயப்படுறாங்க. ஆனா அந்த அபிஷேகம், அந்த அபிஷேகத்துக்கு ஏற்ற மாதிரி அவருடைய அந்த உலகம் கொடுத்த அடையாளங்கள் எல்லாவற்றையும் அந்த அபிஷேகம் மாற்றினதை பார்க்கிறோம். இன்றைக்கு கூட அந்த உலகம் நமக்கு அநேக அடையாளங்களை கொடுத்து நம்மளை ஒதுக்கி வச்சிருக்கலாம். அந்த அடையாளத்தை எல்லாம் கர்த்தர் ஒரே ஒரு வார்த்தையால அவர் மாற்ற வல்லவராக இருக்கிறார். அதுதான் உங்க மேல வைத்திருக்கிற அந்த அபிஷேகம். மகளே நீ அபிஷேகம் பெற்றவன், மகனே நீ அபிஷேகம் பெற்றவன் அந்த வார்த்தை, அந்த அபிஷேகமானது உங்க மேல இருக்கிற எல்லா அடையாளத்தையும் அது மாற்றக்கூடியதா இருக்கு. அந்த அபிஷேகத்தை நீங்க பிடிச்சுக்கோங்க. அந்த அடையாளத்தை, கர்த்தர் கொடுக்கிற அடையாளத்தை நீங்க பிடித்து கொள்ளும் பொழுது உலகம் என்ன அடையாளம் கொடுத்துச்சோ அது எல்லாவற்றையும் அவர்னால மாற்ற முடியும். இனி எதற்காகவும் இந்த உலகம் கொடுக்கிற அடையாளங்களை கொண்டு நீங்க சோர்ந்து போகாதீங்க. உலகம் கொடுக்கிற அடையாளம் உங்களை ஒண்ணும் இல்லாம ஆக்கும். ஆனா தேவன் கொடுக்கிற அடையாளம் உங்களை இந்த பூமியில சாதிக்க வைக்கிறவர்களா அது மாற்றக்கூடியதா இருக்கு. தேவன் கொடுக்கிற அந்த அடையாளத்தை பிடித்து நாம் முன்னேறுகிறவர்களாய் காணப்படுவோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.